வணக்கம். திருமானூர் அருகே லாரி கார் நேருக்கு நேர் மோதல், ஐந்து பேர் படுகாயம். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலையில் இருந்து ஒரு லாரியில் பாத்திரம் ஏற்றிக்கொண்டு ஹரிஹரன் மற்றும் ஆகாஷ் ஆகியோர் தஞ்சாவூர் நோக்கி சென்றுள்ளனர். இதேபோல் தஞ்சாவூரில் இருந்து அரியலூர் நோக்கி காரில் பிரேம்நா பிரேம்நாத், பானுமதி, கோபிநாத் ஆகியோர் வந்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட சாத்தமங்கலத்தில் உள்ள ஒரு சர்க்கரை ஆலை அருகே வந்தபோது லாரியும் காரும் நேருக்கு நேராக பயங்கர சத்தத்துடன் மோதிக்கொண்டன. இதில் லாரியில் இருந்தவர்கள் மற்றும் காரில் வந்தவர்கள் என ஐந்து பேர் பலத்த காயமடைந்தனர். இதை கண்ட அந்த வழியாக சென்றவர்கள் மற்றும் கீழப்பழுவூர் போலீசார் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு சிகிச்சைக்காக அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.